விதவிதமான நம்பிக்கைகள், வழிபாடுகள் நிறைந்தது நம் தேசம். பதினெட்டாம் நூற்றாண்டில் சிவகங்கை மாவட்டம் சீனமங்கலம் கிராமத்தில் வாழ்ந்த இரு சிறுமிகள் தெய்வமாக வழிபடப்படுவது எப்படி? அந்த ஊரில் உள்ள கம்மாய் கரையில் தினமும் சிறுமிகள் ஜோடியாய் வந்து குளிப்பது வழக்கம். அப்படி ஒரு நாள் இருவரும் குளிக்க வருகிறார்கள். அப்போது வழக்கமாக அவர்கள் குளிக்கும் இடத்தில் ஒரு குடும்பம் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. அதனால் சற்று தள்ளி நீரில் இறங்க எதிர்பாராத ஆழத்தில் மூழ்கி இருவரும் இறந்து போகிறார்கள். கரையில் சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த குடும்பத்தார் தாமதமாக கவனிக்கின்றனர். பதறிய அந்த குடும்பத் தலைவர் நீரில் பாய்கிறார். என்ன ஆனது என கண்டுபிடிக்க முடியவில்லை. பயத்தில் மீத சாப்பாட்டை கரையில் கொட்டிவிட்டு திரும்பி பார்க்காமல் ஓடி விடுகிறார்கள். அடுத்த சில மாதங்களில் அந்த குடும்பத்தில் உள்ளோர் மாத்தி மாத்தி நோய்வாய்ப்படுகிறார்கள். மருத்துவம் பார்த்தும் கோயிலில் மந்திரித்தும் குணமாகவில்லை. அப்போது அவர் வீட்டு குழந்தைகள் மேல் ஆவியாக வந்து நீரில் மறைந்த இரண்டு சிறுமிகளும் பேசுகிறார்கள். தாங்கள் அனாதைகள் என்றும் தாங்கள் தவறி விழுந்து மரணித்துவிட்ட நிலையில் தங்களை காப்பாற்ற முயற்சித்ததை ஆவியாகி கரையிலிருந்து பார்த்தோம் என்றும் அதன் பொருட்டு தங்களுக்கு உதவ வந்திருக்கிறோம், ஓர் வரம் தர காத்திருக்கிறோம், எங்களை நினைத்து நீ கும்பிட்டால் என்றென்றும் உங்கள் குடும்பத்தை காப்போம் என வாக்களிக்கின்றனர். குடும்பத்தினரும் அதற்கு ஒத்துக்கொள்ள நோய் குணமாகிறது. அது முதல் பல தலைமுறைகளாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த இருவரையும் பாப்பாத்தி அம்மா, தேவி அம்மா, ஆதிசக்தி என பல பெயர்களோடு இந்த இரண்டு சிறுமிகளையும் இரு பெண் தெய்வங்களாக வழிபடுகின்றனர். தங்கள் இல்லங்களில் இருவரையும் நினைத்து சுவற்றில் மஞ்சளால் வட்டம் வரைந்து அதில் ஐந்து குங்குமப் பொட்டுகளை இட்டு புஷ்பம் வைத்து வழிபடுகின்றனர். ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வீட்டு தெய்வமாக இவர்களை வழிபடுகிறார்கள். அது சமயம் இரண்டு சிறுமிகளுக்கும் பிடித்தமான பாவாடை சட்டை, வளையல், மஞ்சள் குங்குமம், காதோள கருகமணி மற்றும் தட்டு நிறைய மல்லிகைப்பூ என பல பொருட்களை வைத்து பொங்கலிட்டு வழிபடுகிறார்கள். எண்ணற்ற குடும்பங்களில் தனித்துவமான வீட்டு தெய்வங்கள், குடும்ப தெய்வங்கள் இன்றளவும் நம் சமூக மரபில் பேணப்பட்டு வருகிறது. ஒவ்வொன்றுக்கும் பின்னால் ஒரு உருக்கமான நிகழ்ச்சிகள் புதைந்து இருக்கின்றன.